பிடியதன் உருவமே கொலமிக கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளை மிக கூடிய வடிவினர் பகில் வழி வளம் இறை. bakthi glitz சேனலுக்கும் நிர்வாகத்திற்கும் என் நேயர் பெருமருக்கும் பாதம் பணிந்து வணங்கி எங்களுக்கு Subscribe செய்து கொடுத்து இதுவரை ஆதரவு கொடுத்ததுக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொண்டதோடு, அதாவது செப்டம்பர் மாதத்தில் ரிஷபராசி. அப்ப ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் நீங்க எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையும். ஏற்கனவே உங்களுடைய ராசிக்கு சனி வக்கரத்துல இருக்கிறாரு. உங்களுடைய ராசிக்கு சனீஸ்வரன் தர்ம கர்மாதிபதி. தர்ம கர்மாதிபதியாகி உங்களுக்கு பதினொன்னுல இருக்காரு. அப்ப பதினொன்னுல வக்கரத்துல இருக்கும்போது நான் ஏற்கனவே நிறைய தர பல ஒளிபரப்புல பல பதிவுல நம்ம சொல்லியிருக்கிறோம். வக்கரம் என்றால் நல்லவையெல்லாம் தீயவையா மாறும், தீயவையெல்லாம் நல்லவையா மாறும், நட்பெல்லாம் பகை, பகையெல்லாம் தீமை. அப்படிப்பட்ட பாவகத்தன்மையை கொடுக்கக்கூடியதுதான் நமக்கு அந்த வக்கரம். அதே சமயத்து ரிஷபத்துக்கு இப்ப உங்களுடைய ஏஜ், உங்களுடைய தசாபத்தை இப்ப பார்த்துக்கணும். என்னதான் உங்களுக்கு அந்த பகை நட்பாக இருந்தாலும் அந்த சனீஸ்வரனுடைய அந்த பாவக தன்மையை மாற்ற முடியாது. அந்த பாவக தன்மை தான் ஒரு மனிதனுக்கு உச்சத்துல போய் கொடுக்கும். அந்த பாவக தன்மை தான் ஒரு மனிதனுக்கு நீச்சத்தையும் கொடுக்கும். அதனால தொழிலை கொடுக்கறதும் சரி, படிப்பு கொடுக்கறதும் சரி, உடல் ரீதியான பாதிப்புகளும் சரி, எல்லாத்துக்குமே நிச்சயமாக பாவகத்தன்மை. அப்போ உங்களுடைய ராசி, உங்க ராசி உங்க ராசிக்கு ரெண்டுல இருக்காரு. ரெண்டு குரு சேர்ந்திருக்காங்க பாருங்க, ரெண்டு குருவே சேர்ந்திருக்காங்க. அசுரகுரு தேவகுருன்னு சொல்றோம்ல, அந்த அதெல்லாம் வேணாம். அவங்கவுங்க வேலையை செய்யக்கூடிய ரெண்டு குரு, அவ்வளவுதான். இந்த அசுரகுரு தேவகுரு பேச்சுக்கே இடம் இல்லை. அவங்கவுங்க குரு அவங்கவுங்க சார்ந்த செய்யறாங்க. அவங்கவுங்க செய்யறது செய்யும்போது அப்போ ஒரு நல்ல முயற்சி கொடுக்கணும்ல, அவங்களுடைய தொழிலை கொடுக்கணும்ல, அவங்களுடைய நிர்வாகத்தை கொடுக்கணும்ல, அவங்களுடைய உடல் ரீதிக்கு நல்ல ஒரு மன நிம்மதியை கொடுக்கணும்ல, மன அழுத்தத்துல இருந்து வெளியே வரணும்ல. அப்ப அப்படிலாம் வர்றதுக்கு இந்த மாசம் அவங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும் என்பதுல மாற்று கருத்து என்ன? ரெண்டாம் இடத்துல உங்க ராசிநாதன் ஆறு எட்டு பன்னெண்டு இல்லை, தீயபாவம் இல்லை, வர்க்கோத்தமம் இல்லை, மறைவு இல்லை, சாண பலம் இல்லை. உங்களுக்கு ரெண்டாவது பாவகத்துல ஸ்தான பலம் பெற்று நல்லா இருக்காரு. அப்ப கண்டிப்பாக அதுக்குரிய பாவகத்தை உங்களுக்கு கொடுத்துருவாங்க. உங்க ராசிக்கு மூணுல ரெண்டு குரிய மூணுல அவர் மத்தியம பலனா கொடுப்பார். கேது சூரியன் கவனமாக, தாயார் நன்மையை சொல்ல, தீமைன்னு சொல்ல போனா உடல் ரீதியாக பாதிப்பு, அம்மாவில்ல பாதிப்பு, பூர்வ புண்ணியம் பாதிப்பு, குலதெய்வ வழிபாடு, ராமேஸ்வரம் போறது, ராமேஸ்வரம் போறது மட்டும் பத்தாது, ஒரு சின்ன திலகமும் பண்ணிட்டு வாங்க.
சின்ன திலகோமம் பண்ணுங்க. எவ்வளவோ வருமானம் வரை எவ்வளவோ செலவழிக்கிறோம் இல்லைங்களா? அப்ப அந்த பூர்வ ஜென்மத்துக்கு ஒரு திலகோமம் பண்ணிட்டு வந்தீங்க, ரொம்ப புண்ணியமா இருக்கும். ரிஷபராசினியர்களுக்கு கண்டிப்பாக இந்த மாசம் வெற்றி கொடுக்கும் மாதமாக அமையும். வழிபாடு கண்டிப்பாக முதல்ல நான் சொல்லிட்டு ராமேஸ்வரம் சென்று வழிபடுறது மிக சிறப்பு. அதுக்கும் பக்கத்திலேயே இருக்குது உங்களுக்கு ராமர் ராமர் கோயில் அது பக்கத்திலேயே இருக்குது. அதாவது பெருமாள் நூத்தி எட்டு வைணவ தலங்கள்ல பெருமாள் தான் சயனத்துல இருப்பார். ஆனா ராமர் சயனத்துல இருக்கிறார். அப்ப ராமர் சயனத்துல இருக்கும்போது அப்ப எப்படி இருக்கும் உங்களுக்கு? கண்டிப்பாக அது மிகப்பெரிய நல்ல ஒரு நன்மையை கொடுக்கும். சீதா தேவி பட்ட கஷ்டத்துக்கு அதுதான் சொர்க்கபுரியா மாறினார். அப்படிப்பட்ட பாம்பன் சுவாமிகள் அங்கே பாம்பன் சுவாமி முருகனுடைய, அதாவது உயிர் முருகன் நேரடி அருள் பெற்றவர், அனைத்துக்கும் வித்தானவர். அப்படிப்பட்ட பாம்பன் சுவாமிகளும் அங்கே இருக்காங்க. அவங்களும் கும்பிட்டு, ஏன்னா ஒரு நேயர்களுக்கு ஒரு எங்க போறீங்களோ தயவு செய்து அங்க போற இடத்துல உள்ள சுவாமி வழிபாடு பண்ணணும். அதை மட்டும் பண்ணிட்டோம். நீங்க எந்த ஏரியா போறீங்களோ அந்த ஏரியாவை மட்டும் வழிபாடு பண்ணிட்டு வந்தா அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. நம்பிக்கையோடு செஞ்சு வந்தால் நிச்சயமாக நல்ல மாற்றத்தை கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல.